அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சங்கின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்கள் சங்கை பயன்படுத்தி செந்தூரம், பற்பம், சுண்ணம் செய்து மனித உடலில் பல நோய்களை சரி செய்தார்கள். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். கசிவா இரத்தம் பித்தம் கண்ணோய்களெல்லாம் பசியாரும் வாதம் பறக்கும் இசியுடனே தங்கும் முளைவிரண தானகலும் மேவெள்ளை சங்கமது உண்டாயிற்றாம். சங்கு உடலை உரமாக்கும், வாயுவை போக்கும், பசியை அதிகரிக்கும், உடல் வெப்பத்தை நீக்கி குளிர்ச்சியை உண்டு பண்ணும், கோழை அகற்றும். சங்கு பற்பத்தை வெந்நீரில் கலந்து உண்டு வர நடுக்கம் சரியாகும். குளிர்ந்த நீரில் சாப்பிட பித்தம் நீங்கும். ஆளி விதை கஷாயத்தில் சாப்பிட கப நோய்கள் நீங்கும். பசும்பாலில் சாப்பிட தும்மல் விலகும். தயிரில் சாப்பிட விக்கல் சரியாகும். மோரில் சாப்பிட பித்த வாயு அகலும். தேனுடன் சாப்பிட வாதநோய் குணமாகும். சர்க்கரையில் சாப்பிட வயிற்றுப்புண் சரியாகும். சங்கு பற்பம் இரத்த பித்தம், கண்ணோய், வாதம் அதிகரித்தல், கபகட்டு, தோல் நோய் போன்றவற்றை சரி செய்யும், பசியை அதிகரிக்கும். உடலில் உள்ள எலும்புகளை பலப்படுத்தும். இடுப்பு வலி, மூட்டு வலி போன்ற எலும்பு தேய்மானத்தை சரி செய்யக்கூடியது. இதில் சுண்ண சத்து அதிகம் உள்ளது. வயிறு கோளாறுகளை சரி செய்யக்கூடியது. பெப்டிக் அல்சரை கூட சரி செய்யக்கூடியது. சங்கு பற்பம் சாப்பிட்டு வர உடல் நிறம் மாறும், செரிமான கோளாறுகளை சரி செய்யும். மேலும் வெள்ளை, வெட்டை, பித்த நோய்கள், மனநோய்கள், பைத்தியம் குணமாகும். எலும்புகளை பலப்படுத்தி எலும்பு தேய்மானத்தை சரி செய்யும். கண் ஒளி பெறும். இன்னும் இந்த சங்கில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளது. தொன்று தொட்டு சித்த மருத்துவத்தில் இன்னும் இந்த சங்கின் பலன் மிகவும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.